Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை Karuppur IT park and Karuppur engineering college மிக அருகில் ஒரு பிரீமியமான தனி வீடு நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளோட சேனல் நேயர்கள் வந்து கருப்பூர் இன்ஜினியர் காலேஜ் IT park பக்கத்தில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்களும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் பட்ஜெட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அழகாக வந்திருக்கு. டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். டோட்டலாக 2 வீடு, ஒரு வீடு மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு க்ளோஸ்டு கார் பார்க்கிங் ஏரியா தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு கார் பார்க்கிங் ஏரியா, ஒரு காம்பேக்டான கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸ்விஃப்ட் வரைக்கும் பார்க்கிங் பண்ணிக்க முடியும். இந்த வீடு அமைஞ்சிருக்க நிலம் வந்து 1100 சதுரடி. அதில் 1850 சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோவில் சீலிங் எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் வந்து நல்லா அழகான டிசைனில் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து கிழக்கு திசை, அதனால மெயின் டோரும் கிழக்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு காமன் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான செட்டப்பில் மெயின் டோர் பியூர் டீக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு எலிவேஷன் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங்கோட பார்க்கவே ஒரு கிராண்டான லுக்காக இருக்குது. என்ட்ரன்ஸில் ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு யூனிக்கான டிசைனில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே 16க்கு 16 சைஸில் ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒன் சைடு வாலில் அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பாக்ஸ் டைப்பில் ஃபால்சிங் ஒர்க் பண்ணி அதில் லைட் செட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான கிச்சன் ஏரியா தான் பார்த்துட்ருக்கோம். 10க்கு 8ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க ஒரு கிச்சன் ஏரியா.
ஸ்டோரேஜ் கேபினெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த வீட்டினுடைய அளவு சொல்கிறேன். லேண்ட் ஏரியா 1100 சதுரடி, பில்டிங் வந்து 1800 சதுரடியில் பண்ணியிருக்காங்க. 2 BHKவா. கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜா ரூம். கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஒரு க்ளோஸ்டு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாகவே கொடுத்துருக்காங்க. உள்ள தாராளமாக 4 பேர் நின்று சாமி கும்பிட்ற அளவுக்கு ஒரு ஸ்பேசிஸான பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். 10க்கு 16 சைஸில் அமைஞ்சிருக்கு. மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரி ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உண்டான ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி. ஸ்டெப்ஸ்க்கு எல்லாமே மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டைல்ஸ் கொண்டு லே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பேசியஸான பால்கனி ஏரியா தான் பார்த்துட்ருக்கோம். ரோட் வியூ பார்த்த மாதிரி ஒரு அழகான பால்கனி ஏரியா செட்டப் கொடுத்துருக்காங்க. படி ரூம் வந்து நல்லா ஹைட் பண்ணி ஒரு அழகான பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் சேஃப் அண்ட் செக்யூரான பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி லொக்கேஷனில் நம்மளுடைய சேனல் நேயர்கள் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செகண்ட் பெட்ரூம் போகிறதுக்கு ஓப்பன் டெரஸ்க்கு ஒரு காமனாக உங்களுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் டெரஸாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசிஸாக மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து அமைஞ்சிருக்கு. படி வெளியில் இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாடகை பர்பஸ் கூட அழகாக யூஸ் பண்ணிக்க முடியும். Engineering college, Bangalore bypass, title park எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 2 மினிட்ஸ் டிரைவில் ரீச் ஆக முடியும். செகண்ட் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாக லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் மல்டி பர்பஸாக நம்ம இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை. சேஃப்டி பர்பஸ்க்காக பஞ்சமே கிடையாது. எல்லாத்துட்டையும் உங்களுக்கு சேஃப்டி கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். கீழே பார்த்தோம்ல சேம் அதே சைஸில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் மிரர் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. இதுவும் 10க்கு 16 சைஸு வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க.
Attached bathroom, wash area தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவல் இருக்குது. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். சேலம் 5 ரோட்லேருந்து 10 நிமிட பயண தூரத்தில் ஒரு அழகான 2 BHK தனி வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.